சவுதி நாட்டில் யூடியூப் உபயோகப்படுத்த தெரிந்தால் கூகுள் உபயோகப்படுத்த தெரிந்தால் ஆங்கிலம் அரபி தமிழ் எந்த மொழியில் ஆ அப்படின்னு சொல்லி ஒரு பேரப்பட்டாலும் வந்துடும் அப்படின்னு எழுதி நீங்கள் நெட்டு உபயோகப்படுத்த தெரிந்தால் இந்த குழந்தையினுடைய பெயர் பரா வயது அஷர சனவாத் பத்து வயது மட்டும்தான் இந்த குழந்தைக்கு இந்த குழந்தை எகிப்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட குழந்தை இவங்க உமா எகிப்தை சார்ந்தவர்கள் எப்படியெல்லாம் அல்லா உலகத்தை வைத்திருக்கிறான் பாருங்கள் ஒரு சிறிய சோதனை ஒரு சிறிய கஷ்டம் இபாதத்தின் மனம் தளர்ந்து விடுகிறோம் காஃபிர்களை விட மட்டமாக மாறி விடுகிறோம் காஃபிர்களினுடைய இறை நம்பிக்கையை விட நமது இறை நம்பிக்கை குறைந்து விடுகிறது அல்லா பாதுகாக்கட்டும் அல்ல வைத்திருக்கக்கூடிய உலகத்தினுடைய இந்த மக்களை பாருங்கள் நீ இப்பவும் போனால் போதும் இந்த வீடியோல கூட நான் இந்த வீடியோ கிளிப்பிங் போட்டு விடுறேன் நீங்க ஆஞ்சொலி கூகுளை தட்டினா அந்த குழந்தையினுடைய எல்லா கராத்தையும் நீங்க கேட்கலாம் அந்த குழந்தையினுடைய வீடியோடு நீங்க பார்க்கலாம் அவரின்னுடைய வரலாறு என்ன தெரியுமா உங்கள் பாப்பா ஒரு பெரிய இன்ஜினியர் எகிப்து நாட்டை தாயகமாக சவுதிக்கு வருகிறார் சவுதியில ஒரு பெரிய கம்பெனியில ஒரு பெரிய ஒரு பணக்காரராக வேலைக்கு அமர்த்தப்படுகிறார் கை நிறைய லட்சக்கணக்கான தீனார் திருகங்கள் அவளுக்கு கொடுக்கப்படுகிற மாதம் பெரிய திறமையானவர் எகிப்துல கல்யாணம் முடிச்சு குடும்பத்தோடி மனைவியையும் அழைத்து கொண்டு வந்து மகள் இந்த பரா பிறந்து ஒரு பத்து வருடம் குடும்பமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி சவுதியினுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார் கை நிறைய சம்பளம் அந்த சவுதியினுடைய நிறுவனமே வீடு கொடுத்துட்டு அந்த நிறுவனமே கார் கொடுத்துட்டு அந்த நிறுவனமே இந்த குழந்தைய படிக்க வைக்கக்கூடிய பொறுப்பை மேற்றுக் அந்த அளவுக்கு ஒரு பெரிய திறமையானவர் இப்படி அவங்களுடைய வாழ்க்கை இன்பமாக கழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல இப்ப திடீர்னு சொல்லி அந்த பராஹாவினுடைய உமா மயக்கம் போட்டு விடுறாங்க நேரா ஹாஸ்பிடலுக்கு அடைச்சிட்டு போறாங்க

சின்ன சரியாயிரும் ஒவ்வொரு நாளும் உம்மா ரகசியமாக சொல்வாள் உனக்கு முன்னால் நான் சொர்க்கம் சொல்வேன் உனக்காக வேண்டி விளையாட்டு ஜாமான்களை எல்லாம் நான் சொர்க்கத்துல தயார் பண்ணி வைப்பேன் அப்படி ரகசியமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பராஆ இன்டர்நேஷனல் ஸ்கூல் சவுதியில படிச்சு கொண்டிருக்கிறார் திடீர்னு சொல்லி பரானுடைய வாப்பாக்கு ஒரு கால் வருது ஆவினுடைய வாப்பா தனது காரை எடுத்துட்டு தனது பிள்ளை அழைக்கிறதுக்காக வேண்டி அந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு வர பிள்ளையை என்ன காரணத்துக்கு வராருன்னா பரவா அவனுடைய உம்மா ஹாஸ்பிட்டலாக இப்போ பிள்ளைய சொல்லலை ஆனா உம்ம்ட்ட பிள்ளையிட்ட காமிக்கணுமா இல்லையா ஒரு கட்டத்துல சொல்லல மறைச்சிட்டோம் இன்னைக்கு மட்டும் அவள் சோகமா இருக்கட்டும் இந்த சோகத்தை அன்னைக்கே சொல்லியிருந்தால் அவள் சோகமாகவே இருந்திருப்பாள் என்பதற்காக வேண்டி பிள்ளைய கூப்பிடுறதுக்காக வேண்டி வாப்பா வாரா பிரின்ஸ்பால்கிட்ட பேசுறாங்க முதல்வர்கிட்ட பேசி பிள்ளையை ஏத்தி காரில் ஏற்றி வரும் பொழுது வாப்பா சொல்லலை என்ன செய்றார் சொல்ல பயன்படுறார் என்ன நடக்கும் யாருமே இல்லை இந்த உமா தான் அந்த பிள்ளைக்கு எல்லாமே அப்படி வாங்க அப்படி வளர்த்து விட்டாரு ஓ சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும் சொல்லி கார்ல பயணம் செய்கிறாங்க ஹாஸ்பிட்டலை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது வாப்பா என்ன நினைக்கிறாருன்னா இந்த நேரத்தில் பிள்ளைகிட்ட சொல்கிற கட்டி பிள்ளைக்கு நம்ம உணவு வாங்கி கொடுத்துடலாம் ஜூஸ் வாங்கி கொடுத்துடலாம் ஏதாச்சும் உணவு வாங்கி கொடுத்துட்டால் பிள்ளை இதை உணவு சாப்பிட்டதற்கு பிறகு நாம் சொல்லலாம் காரணம் இந்த நேரத்தில் நம்ம சொன்னால் ஃபுல்லாக உணவு சாப்பிடாது அழுதுகிட்டே இருக்கும் அவளுக்கும் நோய் வந்துடும் அதனால என்ன செய்யலாம் என்று சொன்னால் கஷ்டங்கள் வரும்போது உலகத்தில் நிறுக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் இந்த காட்சிகளை நினைத்து பாருங்கள் அல்ல இப்படித்தான் உலகத்தை வாழ வைக்கிறார் பெரும்பான்மையான மக்கள் பத்து வயது சிறுமியை அல்ல அலக்களிக்கக்கூடிய விதத்தை பாருங்க வாப்பா தன்னுடைய பி என்டபிள்யூ கார் ஒரு இடத்துல விட்டுட்டு ஒரு மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்ல போய் ஜூஸ் வாங்குறதுக்காண்டி சாப்பாடு வாங்குறதுக்காண்டி போய் சாப்பாடை வாங்கிட்டு வரும் பொழுது ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கு வாப்பா அங்கே விபத்தில் சாப்பாடு வாங்கிட்டு வர ஒரு கார் வந்து அடிக்கி உள்ள கண்ணு முன்னாடியே வாப்பா துடி துடிக்கி இறந்து ரெண்டு பேர் இறந்து யார் மரணத்தை சொல்றது பிள்ளை டாக்டர்கள் முடிவு செஞ்சு முதல்ல வாப்பாவை பத்தி சொல்லிடுவோம் ஏன் வாப்பா உன்னுடைய மரணத்தை கண்ணால பாத்துட்டா வாப்பா வடக்கம் பண்ணி உமா வடக்கம் பண்ணி ஒரு ஆறு நாளைக்கு பிறகு வராட்ட சொல்ல உமாவும் மரணிச்சிட்டாங்க அனாதையாக ஆறுமே இல்ல நேற்று வரை சவுதியினுடைய மிகப்பெரிய ஒரு பணக்காரி நேற்று வரை ஒரு பெரிய இடத்தினுடைய மகாராணியாக வாழ்க்கை நடத்திய ஒரே ஒரு விபத்து தான் அவளினுடைய அத்தனை வாழ்க்கையும் அழித்து இப்பொழுது ரெண்டு தாயையும் தகப்பனையும் இழந்த முழு அனாதை அனாதை என்பதை தாண்டி அவர்கள் எகிப்தில் இருந்து பல வருடத்திற்கு முன்னால் வந்ததினால் இப்பொழுது அகதியாக சவுதியினுடைய நாட்டில் இருக்கிறார் இப்படி நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நாட்களில் அந்த பராஹா மயக்கம் மூட்டு விடுகிறார் பராஹாவை ஹாஸ்பிட்டல கொண்டு போய் செக் பண்றாங்க அதே புற்றுநோய் பராஹாவையும் தாக்கி இருக்கிறது இந்த மருத்துவர்கள் என்ன செய்யறாங்கன்னா பிள்ளைக்கு யாருமே இல்லை ஜூம் பண்றாங்க செய்தி சேனல்களுக்கு எல்லாம் அக்பார் என்று செய்தி சேனல் இருக்கிறது அதே மாதிரி பல செய்தி சேனல்கள் அவங்க இருக்கிறது இந்த எல்லா செய்தி சேனல்களுக்கும் தகவல் கொடுக்குறாங்க எல்லா செய்தி சேனல்களும் இந்த புள்ளையை ஜூம் பண்ணி உலகத்திற்கு காமிக்கிறாங்க இப்போ சவுதியினுடைய ஒரு பெரிய பணக்காரர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் இந்த பிள்ளையை எப்படியாச்சு நான் பாதுகாப்பேன் எப்படி ஆட்சி குணப்படுத்துவேன் என்று முயற்சி செய்து இப்பொழுது அவர் இந்த பிள்ளைக்காக வேண்டி தனது சொத்துக்களை எல்லாம் இலக்க ஆரம்பிக்கிறார் ஒரு கட்டத்தில் லண்டன் கூட்டு போகப்படுகிறது இரண்டு கால்களும் துண்டாக வெட்டி எடுக்கப்படுகிறது அந்த வராகாவிற்கு அந்த நேரத்தில் சவுதியினுடைய பள்ளிவாசல்கள் சவுதியினுடைய பல்கலைக்கழகம் சவுதியினுடைய மதரசாக்களில் எல்லாம் இந்த பராஹா விஏபியாக அழைக்கப்பட்டிருப்பார் அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்பொழுதும் இருக்கும் அந்த நேரத்தில் அவள் ஓதி அந்த குரான் கராத்துகள் எல்லாம் இப்பொழுதும் இருக்கிறது அப்படி ஒரு ஸ்கூலுக்கு அழைத்துட்டு வரும் பொழுது அந்த வராவிடத்தில் கேட்கப்படும் பாப்பா இல்லை பாப்பா கண்டு முன்னாடி இறந்துட்டார் உமா இறந்துட்டாங்க யாருமே இல்லை அனாதையாக இருக்கிறாய் ஆனால் இந்த பத்து வருட காலத்தில் உன்னை விட நிம்மதியாக வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை ஆனால் வெறும் ஒரு மாத காலத்தில் அத்தனையும் இழந்து முழு அனாதையாக இன்றைக்கு நிற்கிறாயே மருத்துவர்கள் எல்லோரும் முடிவு செய்து விட்டார்கள் இந்த குழந்தை மரணிக்கத்தான் போகிறார்கள் ஒரு சில நாட்களில் இந்த குழந்தை மரணித்துவிடும் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்ன சொல்ல அந்த அந்த சிறுமி பாதுகாப்பதில் மிக சிறந்தவன் நான் பொறுப்பு சாட்டுவதில் மிகவும் தகுதியானவன் யாருமே இல்லாமல் இருக்கலாம் உம்மா இல்லாமல் இருக்கலாம் பாப்பா இல்லாமல் இருக்கலாம் முழு மருத்துவ உலகமும் எனது ரெண்டு காலையும் வெட்டி எடுக்கலாம் முழு மருத்துவ உலகமும் எனது மரணத்தினுடைய நாளை குறிப்பார்க்கலாம் தேதியை தீர்மானிக்கலாம் நானும் மரணிக்கலாம் எனது ஓடி நான் சொர்க்கத்தில் இருப்பேன் எனது நான் சொர்க்கத்தில் இருப்பேன் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் பாதுகாப்பதில் மிக சிறந்தவன் ஒரு சில நாட்களில் அந்த மரணித்து விட்டார் எப்படி எல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கேன்

கஷ்டங்களை நீக்குவான் நீக்குவான் என்பதை தாண்டி அல்லாஹ் ரபுல்லின் இந்த உலகத்திலேயே நமக்கு ஒரு பாதையை திறந்து காமிப்பான் சோதனைகள் வரும்பொழுதெல்லாம் தடுமாற்றங்கள் வரும்பொழுதெல்லாம் சோகங்கள் தொண்டையை அடைக்கும் பொழுதெல்லாம் துக்கங்கள் கண்ணீரை வடிக்கும் அந்த சோகத்தினுடைய ஆரம்பத்தில் பதிவு செய்தார்கள் தூதர் கூறினார்கள் பொறுமை என்பது சோதனையினுடைய ஆரம்பத்தில் கையாளப்பட வேண்டும் பொறுமை என்பது சோதனையினுடைய முதலின்மையாக கையாள